சென்னை நந்தனத்தில் உள்ள YMCA மைதானத்தில் செம்பொழில் என்ற பெயரில் கிராமத்து திருவிழா தொடங்கியது. செப்டம்பர் 29-ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த திருவிழாவை நடிகரும் உழவன் ஃபவுண்டேஷன் நிறுவனருமான கார்த்தி தொடங்கி வைத்தார். மேலும் அங்கு காட்சிப்படுத்திய நாட்டு மாடு, ஆடு வகைகளை பார்வையிட்ட கார்த்தி நாட்டுப்புற கலைஞர்களோடு ஆடிப்பாடி மகிழ்ந்தார். தொடர்ந்து பேசிய நடிகர் கார்த்தி, சென்னையில்தான் நுகர்வோர்கள் அதிகம் உள்ளதாகவும் விவசாயிகள் தங்களுடைய விளைபொருட்களை கொண்டு வந்துள்ளதால் மக்கள் அதனை பார்க்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
சென்னையில் இந்த மாதிரி திருவிழா நடந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. கொரோனாக்கு முன்னாடி நடத்திட்டு இருந்தோம். கொரோனாக்கு அப்புறமா வந்து எல்லா விவசாயிகளையும் ஒன்று சேர்க்கறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சென்னையில தான் நுகர்வோர் அதிகமாக இருக்காங்க. ஒரு தமிழ்நாட்டில் 8 கோடி பேர் இருக்கோம்னா சென்னையில் 2 கோடி பேர் இருக்கோம். அப்போ இங்கே தான் நுகர்வோர் அதிகமாக இருக்காங்க. இங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு திருவிழாக்கள் போகிறது கஷ்டம். நம்ம ஊர் தானியங்கள் என்ன, நம்ம சாப்பிட்றது வந்து வெள்ளை அரிசின்னு மட்டும் தான் தெரியும். பட் அப்படி கிடையாது. இங்கே வந்து 1000 வெரைட்டிக்கு மேலே அரிசி இங்கே இருக்கு. இங்கே நிறைய விவசாயிகள் அவங்களுடைய விளைபொருட்களை இங்கே கொண்டு வந்திருக்காங்க. வெறும் வந்து ஒரு ப்ராடக்ட் பண்றவங்க மட்டும் இங்கே டைரக்டா விவசாயிகளும் அவங்களோட பொருட்களை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு வந்து பாருங்க, அதை பார்த்து அவங்கள என்கரேஜ் பண்ணுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.